அந்த பிள்ளைங்க இங்கே ஏறி உக்காந்துட்டு இருக்குது பாருங்க. வாழுத்தனம் நல்லா ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்து ஆட ஆரம்பிச்சதுங்க, அடங்க மாட்டேங்குதுங்க. டேய் சந்துரு, கவின், ரெண்டு பேரும் முதல்ல கீழே இறங்குங்க.
டிடி, உங்க அம்மா வந்துட்டாங்கடா.
ஆமாண்டா, நானும் தான் பார்த்தேன். இப்போ எப்படி சமாளிக்கிறேன்னு பாரு. என்ன பழக்கம் இது? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இப்படி திட்டு மேலெல்லாம் ஏறி உட்காரக்கூடாதுன்னு. கீழே விழுந்து கை கால் ஏதாவது அடிபட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஆண்டி இல்ல ஆண்டி, சும்மா தான் நான் தான் உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் இவன் தான் வந்து நான் உட்காரத பத்தி உட்காந்துட்டேன் ஆண்டி, அவனை திட்டாதீங்க.
ஆமாம், உன் ஃப்ரெண்டை விட்டா தருவே நீ. உங்கள் அம்மா இங்கே முதல்ல கூப்பிடு. உங்கள் அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாதான் ரெண்டு பேரும் சரி வருவீங்க.
அம்மா எதுக்கு இப்போ தேவையில்லாமல் கத்திட்டு இருக்க? நான் சொன்னதை நீ செஞ்சினா நான் அந்த மாதிரி மேலெல்லாம் ஏறி உட்கார மாட்டேன். அடுத்ததாக அவங்க வீட்டு மாடி மேலே ஏறி, அங்கே பாருங்க அந்த டெரஸ் மேலே ஏறி உட்காருவேன்.
டே போனால் போதே, சின்ன பையனாச்சும் அடிக்கக்கூடாதுன்னு சும்மா விடுறேன். நீ போகிற போக்க பார்த்தா ஓவராக போகிற, அடி வாங்காமல் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
அம்மா நான் எத்தனை நாளாக கேட்டுட்டு இருக்கேன் ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்து, எங்களை எங்கேயாவது விளையாடுறதுக்கு வெளியே கூட்டிகிட்டு போங்க, அப்போ தான் நான் கம்முன்னு இருப்பேன். பேசாமல் வொண்டர்லா மாதிரி நம்ம ஊரில் என்ன பிளேஸ் எங்கே இருக்கோ அங்கே கூட்டிகிட்டு போங்க. நாங்கள் பாட்டு கம்முன்னு வாட்டர் கேம்லாம் விளையாண்டுட்டு அமைதியாக இருப்போம்.
ஓ, இதுக்கு தான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்களா?
அம்மா ப்ளீஸ்மா, நாங்கள்லாம் விளாண்டுட்டு தான் இருக்கோம், அது உங்களுக்கு அப்படி தெரியுது. எங்களுக்கு வீட்டிலே இருக்க போர் அடிக்குமில்ல, ஸ்கூல் லீவ் விட்டால் கூட நிம்மதியாக விட மாட்டேங்கிறீங்க விளையாடுறதுக்கு. நாங்கள் என்னதான் பண்ணிட்டோம்?
சரி சரி, கூட்டிகிட்டு போய் தொலைக்கிறேன், என்ன பண்ணுறது?
அட வாங்க ஜோவிக்கா, என்ன இந்த பக்கம்?
ஆ வரேன் சின்ன பொண்ணு. அது இல்லை, இந்த சந்துரு பையனை தான் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். அவங்க வந்து பார்த்தா ரெண்டு பேரும் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியா? ஏதாவது தொந்தரவு பண்ணுறாங்களா? டேய் கவினே, கவினே இங்கே வா. அப்படி என்ன பண்ண?
ஐயோ இல்லை சின்ன பொண்ணு, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இந்த மாதிரி சோத்து மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு அடம் பண்ணுறது, கீழே குதிக்கிறது, விளையாடுறது அப்படி இப்படின்னு இருக்காங்கல்ல, அதை தான் வந்து சொல்லிட்டு இருந்தேன், அப்படிலாம் பண்ணாதீங்கடா அப்படின்னு.
ஓ சரி சரிங்கக்கா. அந்த பிள்ளைங்க நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்குதுங்க.
அதுதான் சொல்கிறான், வேணும் தான் பண்ணுறாங்களாட்டிருக்கு. ஆ வொண்டர்லா மாதிரி ஏதாவது எங்கேயாவது கூட்டிகிட்டு போக சொல்கிறான் விளையாடுறதுக்கு நம்ம ஊரில்.
ஓஹோ, அப்போ பிளான் பண்ணி தான் ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்கக்கா. பார்த்தீங்களா, அந்த பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் விட்டாதும் விட்டாங்க, நம்மளை வச்சு செய்யுதுங்க. அம்மா அம்மா ப்ளீஸ்மா, நாமளும் போகலாமா? ஆண்டியோடய வாமா, கூட்டிகிட்டு போங்கம்மா எங்களை.
சரி சரி போகலாம். ஆனால் கூட்டிகிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் சொல்கிற பேச்சை தான் கேட்கணும். அப்படி இருந்தால் சொல்லுங்கள்.
கேட்போம்மா கேட்போம். டேய் சொல்கிறா.
ஆமாம் ஆமாம் கேட்போம். பார்த்தீங்களா சவிக்கா, காரியம் ஆகிறதுக்கு என்ன வேணாலும் சொல்லுவாளுங்க இவனுங்க. ஸ்கூல் கூட முடியல, அதுக்குள்ளே நம்மளவே ஏமாத்துறாங்க. இன்னும் காலேஜ்லாம் போகும்போது என்னென்ன பண்ணுவானுங்களோ தெரியல. சரி, இவனுங்களை ஏமாற்ற முடியாது, நம்ம கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். என்னக்கா பண்ணலாம்? ஆமாம் சின்ன பொண்ணு, பேசாமல் நம்ம நாளைக்கு காலையிலேயே நேரமாக புறப்பட்டுருவோம். என்ன சொல்கிற?
ஆமாங்க்கா, போகலாம் போகலாம். நம்ம அப்படியே சாந்தியையும் கூட்டிகிட்டு போயிடுவோம். அப்புறம் அவள் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலைன்னு கோச்சிப்பா.
டேய், சாந்தி ஆண்டியோட பொண்ணு இப்போ வரும்டா. சூப்பர் போ, நம்ம போட்ட பிளானு இப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு எதிர்பார்க்கல.
ஓஹோ, கதை அப்படி போகுதா? சரி சரி, ஒரே லக்கு தான் போ உனக்கு.
ஏய் சந்துரு, சரி சரி, டைம் ஆச்சு, வீட்டுக்கு வா, சாப்பிடுவேன். ம் சரிம்மா, போகலாம். சரி சின்ன பொண்ணு, நான் வரேன், காலையில் போகலாம். ஆ சரிங்கக்கா, நான் ஒரு பஸ்ஸு சொல்லி வச்சிடுறேன், சரிங்களா? கரெக்ட் டைமுக்கு தானு 9 மணிக்கு இங்கே வந்துடும். எதுக்கும் நம்ம எல்லாம் ரெடியாகி இங்கே வந்துடுவோம். ஆ சரி சின்ன பொண்ணு.
ரொம்ப தேங்க்ஸ்மா, நீ கூட்டிட்டு போகணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஆமாம் ஆமாம், கூட்டிகிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பாரு, நீ நினச்சி பார்க்காததெல்லாம் அம்மா செய்வேன்.
என்னம்மா சொல்ற?
அது ஒன்றும் இல்லைடா கவினே, கூட்டிகிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏதாவது அடம் பண்ணினா அப்பா அம்மா வேறு விதமாக செய்வேன்னு சொன்னேன். வா.
ஐயோ, அம்மா சொல்றத பார்த்தா வச்சு செய்ய போது போலயே. கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருப்பான். அம்மா அம்மா, நம்ம மட்டும் தான் போறோமா?
அதெல்லாம் நாளைக்கு தெரியும், கம்முனு வாடா.
டேய் மச்சான், என்ன ஆள் அப்படியே பாட்டு சோக்கா வந்திருக்க?
ஆமாண்டா, அப்புறம் சாந்தி ஆண்டியோட பொண்ணு மீரா வரா இல்லை, அதுக்காக தான் அவ்வளோ ஸ்டைல்.
ஓஹோ, கதை அப்படி போகுதா? நடக்கட்டும் நடக்கட்டும்.
டிரைவர் போகலாம் போங்க, நான் சொல்கிற இடத்துல மட்டும் நிறுத்துங்க, இன்னும் ஒரு 2-3 பேர் ஏறணும்.
ஓகேங்க மேடம், போகலாம்.
யாரு சின்ன பொண்ணு? நம்ம சாந்தியும் பொண்ணுமா? அட ஆமாங்க்கா, சாந்தியும் அவள் பொண்ணு மீராவும் தான். அது இல்லாமல் அவங்க அத்தை வீட்டு பொண்ணு வேற ஒன்று வந்திருக்காமா, அதனால 3 பேரே வருவாங்கன்னு நினைக்கிறேன். 2 பொண்ணுங்களும் சாந்தியும் வருவாங்க.
டேய் மச்சான், எங்க அம்மா சொல்றது கேட்டியா? சாந்தி ஆண்டியோட பொண்ணு மீரா வரதில்லாம அவங்க அத்தை பொண்ணு வேற வருதான். ம் சரி சரி, நான் மட்டும் தனியா சுத்தணுமேனு பார்த்தேன், கடவுள் எனக்கு வழி பண்ணிட்டாரு.
கடவுள் இப்படி ஒரு டெஸ்ட் கொடுத்துட்டாரு உனக்கு. ம்
ஆமா ஆமா.
டிரைவர் இங்கே நிறுத்துங்க பஸ்ஸு. ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நான் தான் மீரா, என்ன ஞாபகம் இருக்கா? இவ என்னோட அத்தை பொண்ணு பிரியா.
Hi aunty.
வாங்க கண்ணுங்களா, எப்படி இருக்கீங்க? ரெண்டு பேரும் நல்லா வளர்ந்துட்டீங்களே.
ஆமா ஆமா, நல்லா வளர்ந்துட்டாங்க.
அப்படியா? இதுக்கு முன்னாடி நீ உங்களை பார்த்ததே இல்லையே, அப்புறம் எப்படி சொல்கிற? அது வந்து இல்லை ஆண்டி, நாங்கள் ஒரு தடவை ஸ்கூலில் பார்த்துருக்கோம், அதனால சொன்னோம். ஓஹோ சரி சரி, நான் இங்கே உட்காந்துக்கிறேன் கண்ணுங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துக்கோங்க ஒன்றா. Thank you aunty. ஏய் உனக்கு ஓகேவா?
டேய், ஆளு மீராவை மட்டும்தான் பார்க்கணும் நீ.
அடப்பாவி.
லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பையன் உன் மேலதான் லூசா சுத்துறான். அது ஒண்ணும் இல்லை ஆண்டி, நானே சந்திர சும்மா கலாய்ச்சிட்டு இருந்தேன்.
அப்போ இந்த பாட்டு ஓகேவா ஆண்டி? பாருங்க.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு அழைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே, கட்டுமல்லி கட்டி வச்சா கலகலன்னு போட்டு வச்சான்.
என்னடி இவங்க ரெண்டு பேரும் இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு சிரிப்பா.
ஆ போதும்பா போதும்பா. கவினே சந்துரு அற்புதமா பாடுறீங்க போங்க. என்னடா கவினே சந்துரு ஆட்டம் ஓவரா இருக்கு.
எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஓட்டுற பஸ்ஸில் இப்படி ஆடிட்டு இருக்கீங்க. டிரைவர் ஒரு பிரேக் போட்டுட்டோம், ரெண்டு பேரும் பஸ்ஸுக்கு வெளியே கிடப்பீங்க பாருங்க. நான் ரெடி தான் வரவா, அண்ணா இறங்கி வரவா, தேல் கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதீங்க, யாரும் இங்கே பக்கத்துல வராதீங்க. சரி சரி, உங்க கோமாளி வேஷத்தெல்லாம் கலைச்சிட்டு கீழே இறங்க ரெடியா இருங்க, இடம் வந்துருச்சு.
டேய் மச்சான், இடம் வந்துருச்சாண்டா மச்சான், நம்ம இறங்கி போய் விளையாடுவோமாடா மச்சான். என்னடா சொல்கிற மச்சான்?
ஆ போவேண்டா மச்சான். என்ன ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறானுங்க ரெண்டு பொண்ணுங்களை பார்த்ததும் போதும், இப்படிலாம் பண்ணவே மாட்டானுங்களே. இந்த வயசுலயே ஆட்டமா? இங்க பாருங்க, எல்லாரையும் வாட்ச் பண்ணிட்டே தான் இருப்போம். நாங்கள் இங்கே கரையிலே தான் இருப்போம், புரியுதா? பத்திரமா விளாண்டுட்டு பத்திரமா வரணும் மேலே ஏறி. ஆ சரிம்மா சரிம்மா, நீ போம்மா, நாங்கள் தெரியல விளாண்டுட்டு வரோம். எங்கேயாவது போகணுன்னா இந்த கேமை முடிச்சுட்டு அம்மாட்ட சொல்லுங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஏய் மச்சான், போய் பேசிட்டா போடா, ஏதாவது ஒரு அட்டண்டன்ஸை போடுவோம்.
ஏய் என்னடா பேசுறது?
டேய் மரமண்ட, சும்மா எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க, எவ்வளோ மார்க் வரும், பாஸ் ஆயிடுவீங்களா அப்படின்னு கேளு போ.
ஆ அப்போ நீ போய் கேளு.
எனக்கு என்ன பயமா, நான் போய் கேட்பனே பாரு. இந்த இடம் சூப்பராக இருக்குல்லடி, நான் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
ஆமாம் ஆமாம், நானும் இப்போ தான் வரேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க?
ஆ உங்கள் முன்னாடி தானே இருக்கோம்.
அது ஒன்றும் இல்லை, சும்மா ஃப்ரெண்ட் ஆகலாமே, எப்படி எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னு கேட்கலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா? ஆமாம், எந்த ஸ்கூலில்? ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்களா?
அட என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் 10th முடிச்சிருக்கோங்க. எங்களுக்கு இப்போ ரிசல்ட் வந்தால் நாங்கள் அடுத்தது காலேஜ் போவோம், இல்லைன்னா ஹையர் ஸ்டடீஸ் ஏதாவது பண்ணுவோம்.
என்னடி நம்மக்கிட்ட இப்படி வலிகிறாங்க, தானாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ எப்படி போட்டு வாங்குறேன் பாரு.
அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு உண்மை தெரியணும் இல்லை, அது இப்போ மீரா சொல்லுவா, கேட்டுக்கோங்க.
சரிப்பா, நீங்கள் 10th முடிச்சிருக்கீங்க, நாங்கள் எத்தனாவது தெரியுமா? நாங்கள் +2 முடிச்சிருக்கோம். நாங்கள் இப்போ எக்ஸாம் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிவிட்டு ஹையர் ஸ்டடீஸ்லாம் இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக காலேஜ் தான்.
என்னடா மச்சான் இது?
கவுத்து புட்டாளுங்க விட மச்சான். என்னடி இப்படி ஒரு பையன் சொல்லிட்ட, நம்மளும் 10th தானே முடிச்சிருக்கோம்.
பின்ன என்ன, 10th முடிச்சுட்டு பெரிய அப்படியே ஹீரோக்கா மாதிரி நம்மக்கிட்ட வந்து சீனை போட்டுட்ருக்காங்க. அதனால தான் அப்படி போய் சொன்னேன். முதல்ல போய் படித்து முன்னேற வழியை பார்க்கட்டும். நம்மக்கிட்ட வந்து வளைஞ்சு பேசுகிறது நமக்கு தெரியலையா? இந்த வயசில் சைட் அடிக்க வந்துட்டானுங்க.
என்னடா மச்சான் இப்படி ஆகிப்போச்சு? என் கனவு கோட்டையே இடிஞ்ச மாதிரி இருக்குடா டே. சரி போடா மச்சான், நமக்கு பிறந்தவை எங்கே படிச்சிட்டு இருக்காளோ, பார்த்துப்பான். இதுக்கு போய் ஃபீல் பண்ணால் வாழ முடியுமா சொல்லு? சரி, நம்ம அந்த பக்கம் போய் தனியாக விளையாடுவோம் வா. ஊரை தெரிஞ்சுக்கிட்டே உலகம் புரிஞ்சுக்கிட்டே கண்மணி ஏ கண்மணி.
கண்மணி இல்லடா மச்சான், கண்ணம்மா.
ஆமாண்டா, ரொம்ப முக்கியம். போடா டே.